Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, துளசி நீரை அதிகாலையில் வெறும் வயிற்றில் குடித்தால் இவ்வளவு நன்மைகளா? வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். நம் நாட்டில் துளசி மிகவும் புனிதமானதாக கருதப்பட்டு வழிபடப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் இதில் ஏராளமான மருத்துவ குணங்கள் இருப்பதால் மக்களால் பரவலாக பயன்படுத்தப்படுகிறது. ஹிந்து மதத்தில் தெய்வமாக வழிபடப்படும் துளசி பல நோய்களுக்கு மருந்தாக விளங்குகிறது. துளசியை உட்கொள்வதால் சளி மற்றும் இருமல் நீங்குவது மட்டுமின்றி செரிமான பிரச்சனைகளும் நீங்கும். இந்த துளசி நீரை தினமும் வெறும் வயிற்றில் குடிப்பதால் கிடைக்கும் நன்மைகள் என்னென்ன என்றுதான் இப்போது பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை பார்த்த பிறகு தினமும் காலையில் எழுந்தவுடன் துளசி தண்ணீரை குடிக்கும் பழக்கத்தை நீங்கள் தொடங்குவீர்கள். துளசி இலையை தினமும் சாப்பிட்டு வந்தால் உடல் சுத்தமாகும். துளசி உடல் வெப்பநிலையையும் கட்டுக்குள் வைத்திருக்கும். அதே சமயம் துளசி இலைகள் உடல் எடையை குறைக்கும். மேலும் உடலில் கொழுப்பு சேர்வதையும் தடுக்கிறது. துளசி இலைகள் மற்றும் மஞ்சள் தூள் சேர்த்து கொதிக்கும் நீரை மழைக்காலங்களில் குடித்து வந்தால் நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்துவது மட்டுமல்லாமல் சளி மற்றும் தொண்டை பிரச்சனைகளை எதிர்த்து போராடவும் உதவுகிறது. துளசியை தினமும் வெறும் வயிற்றில் சாப்பிட்டு வந்தால் வயிற்று வலி மற்றும் வாயு தொல்லையிலிருந்து நிவாரணம் கிடைக்கும். இப்போது வயிற்று பிரச்சனைகளுக்கு துளசியை எப்படி பயன்படுத்துவது என்று பார்ப்போம். அசிடிட்டி பிரச்சனை உள்ளவர்கள் தினமும் காலையில் வெறும் வயிற்றில் ரெண்டு டு மூணு துளசி இலைகளை வாயில் போட்டு மென்று சாப்பிட வேண்டும். வயிற்று வலியால் அவதிப்படுபவர்கள் இளநீரில் துளசி இலையின் சாறு, எலுமிச்சை சாறு கலந்து குடித்து வந்தால் உடனடி நிவாரணம் கிடைக்கும். பருவகால நோய் தொற்றுகளிலிருந்து விடுபடவும் செரிமான பிரச்சனைகளிலிருந்து விடுபடவும் தேநீர் தயாரிக்கும் போது சில துளசி இலைகளை கொதிக்க வைத்து குடிக்கவும். துளசி சாறு மற்றும் துளசி இலைகளை தினமுமே சாப்பிட்டு வந்தால் நோய்கள் வராமல் தடுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் ரெண்டு கப் தண்ணீரை ஊற்றி அடுப்பில் சிம்மிலேயே வைத்து சிறிது துளசி இலைகளை போட்டு ஒரு மூன்று நிமிடம் குறைந்த தீயிலேயே கொதிக்க வைத்து இறக்கிவிடுங்கள். குளிர்ந்த பிறகு இதனை வடிகட்டி சூடாகவோ அல்லது குளிராகவோ குடியுங்கள். மழை காலத்தில் சளி மற்றும் தொண்டை வலியால் பலர் அவதிப்படுகிறார்கள். இதனால் அடிக்கடி அவதிப்படுபவர்கள் காலையில் எழுந்தவுடன் துளசி நீரை குடிப்பதை வழக்கமாக்கிக் கொள்ளுங்கள். மேலும் சூடாக ஏதாவது குடிக்க வேண்டும் என நினைத்தால் துளசி தண்ணீர் செய்து குடிக்கவும். நீரிழிவு நோயாளிகளுக்கு துளசி நீர் மிகவும் நல்லது. ஏனெனில் துளசி நீரை குடிப்பதால் இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவு கட்டுக்குள் இருக்கும். எனவே உங்களுடைய சர்க்கரையின் அளவு கட்டுக்குள் இருப்பதால் உங்களுடைய இரத்த சர்க்கரை இயற்கையாகவே குறைக்க இது உதவுகிறது. துளசி நீரை தினமும் குடிப்பதன் மூலம் உடலின் மூலை முடுக்குகளில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றி நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்துகிறது. உங்களுடைய உடலை சுத்தமாக வைத்திருக்க விரும்பினால் துளசி நீர் உங்களுக்கு மிகவும் உதவும். துளசி நீர் உங்களுக்கு மிகவும் உதவும். வயிற்று பிரச்சனைகளை நீக்க துளசி நீரை குடியுங்கள். செரிமான பிரச்சனைகளை இதன் மூலம் தவிர்க்கலாம். முக்கியமாக துளசி நீரை குடிப்பதன் மூலம் மலச்சிக்கல், வயிற்றுப்போக்கு பிரச்சனை நீக்கும். அது மட்டுமின்றி வயிறு ஆரோக்கியமாகவும் செயல்படும். உடலில் ஏதேனும் தொற்று ஏற்பட்டால் காய்ச்சல் தான் முதல் அறிகுறி. காலையில் எழுந்தவுடன் துளசி நீரை அருந்தினால் வைரஸ் தொற்றுகளால் ஏற்படும் காய்ச்சலிலிருந்து விடுபடலாம். மேலும் துளசியில் உள்ள மருத்துவ குணத்தால் வைரஸ் தொற்றுக்கள் விரைவிலேயே குணமாகும்.
வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.